Hello guys, நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram ID Rajabaron. Subscribe my channel, support my channel, like the bell button. அனைவரும் சந்தோஷமா இருங்க. Think yourself big my dear சகோதர சகோதரிகளே. உங்களை நீங்க எப்பவும் உயர்வா திங்க் பண்ணுங்க. உன்னைய யாருக்கும் எப்பவுமே உன்னை நீ குறைவா மதிப்பிடவே மதிப்பிடாத. அட் the same time மற்றவங்களையும் உன்னைய நீ உயர்வா திங்க் பண்ற அதே டைமு என்னோட இவன் கீழானவன் அப்படின்னு நினைக்காத. நான் யாருக்கும் சளைத்தவன் அல்ல, நான் யாருக்கும் சளைத்தவன் அல்ல, என்னாலையும் ஜெயிக்க முடியும், என்னாலையும் பண்ண முடியும். இதுதான் திங்க் your self உடைய ரியல் மீனிங்கை தவிர நான் உயர்ந்தவன் நீ என்னை விட தாழ்ந்தவன் அப்படி கிடையவே கிடையாது. இன்னைக்கு அதை பத்தின ஒரு விஷயத்தை தான் நம்ம பேசவே போறோம். ஓகேவா? வீடியோஸ் ட்ரோல் பண்ணுவோம்ல, அப்படி ட்ரோல் பண்ணிட்டு இருக்கும்போது எதேச்சியா கண்ணில் பட்ட பாலிமர் நியூஸ்ல பட்ட ஒரு விஷயம்தான் இன்னைக்கு இந்த விஷயத்த பேச வச்சிருக்குது. சரி, இது உண்மைதானா, இது என்னதான் நடந்திருக்குன்னு நம்ம அந்த வீடியோ போய் பார்க்கும்போது தான் ரொம்ப ஒரு மன வருத்தமான ஒரு விஷயமாயிடுச்சு. ரொம்ப மன வருத்தமா இருக்கு அந்த வீடியோ பார்க்கும்போது. என்ன அப்படின்னா, பாலிமர் நியூஸ்ல நான் அந்த பர்சனுடைய பேர்லாம் சொல்ல போறதில்ல. என்ன காரணம், அவருக்கு பயந்தான்னா ராஜா பேரனுக்கு யாருக்குமே பயம் கிடையாது. ஓகே, பேரை சொல்றதுல ஒரு விஷயமே கிடையாது. ஆனா அந்த பேரை அந்த அவரை சொல்ற இப்ப சொல்லும் போதே யாரை சொல்றோம்னு தெரிஞ்சு போயிடும். அந்த பேரை சொல்லி இவர் தான் இவர் தான் நம்ம யாரையும் நோட் பண்ணி என்னைக்குமே குறை சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு கூட்டம். எப்பவுமே யாரையும் குறை சொல்லி நம்ம வீடியோ போடுறதில்லை. ஆனா இந்த மேட்ரை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பேசவே போறோம். அதனால அந்த பர்சனுடைய பேரை எடுக்க போறதே இல்லை. ஓகே, ஒருவேளை சமுதாயத்துக்கு ஒரு தப்பு பண்ணியிருந்தான்னா அவனை இது தப்புடான்னு அவன் பேரை சொல்லி நம்ம பேசலாம். இது வந்து மனசு வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம். இது யாரும் செய்யக்கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம பேச போறோம். என்னன்னா, ஒரு பிரபல யூடியூபர் அவர் வந்து ஈத் நடந்திருக்குது, ரம்ஜான் பண்டிகை என்ன, அதாவது ஈகை திருநாள்னு சொல்லுவாங்க. தியாக திருநாள், ஈகை திருநாள். ஈகை திருநாள்னா என்னன்னா, அந்த அதுல வந்து அந்த டைம்ல வந்து நோன்பு இருக்கிறாங்க. அந்த நோன்பு இருக்கிறதே எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பசியை உணரணும் ஒரு மனுஷன். ஒருத்தன் பசியை உணர்ந்தாதான் இன்னொருத்தன் பசியில இருக்கிறது அந்த பசியை அவனால தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிற அதுல நிறைய இருக்குது. அதாவது இஸ்லாம்ங்கிறது ஒரு, நான் எனக்கு வந்து பர்சனலி நான் ஒரு ஹிந்துவா இருந்தாலும் எனக்கு பர்சனலி ரொம்ப பிடிச்ச ஒரு மதம்னு கேட்டீங்கன்னா இஸ்லாம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் படிச்சது வரைக்கும் முழுசா நான் குரானை படிச்சிட்டேன்னா இல்லை, முழுசா இஸ்லாத்தை படிச்சிட்டேன்னா நான் இல்லை. ஆனா நான் படிச்ச வரைக்கும் என்ன ஒரு நல்ல நல்ல விஷயங்கள், மனிதனுக்கு தெளிவை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் எல்லாமுமே இருக்குது இஸ்லாத்துல. கமான் நீங்க கமான் போட்டு சொல்ற விஷயங்கள் அவ்வளவுமே ஒரு மனிதனை நல்வழிப்படுத்தும். இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நல்வழிப்படுத்தும். நான் படித்த விஷயங்கள், நீங்க என்னென்ன கொண்டு வர போறீங்கன்னு எனக்கு தெரியாது. நான் படித்த விஷயங்கள் எல்லாமே ஒரு மனிதனை நல்வழிப்படுத்தும். நல்ல உண்மையிலேயே குரான்ல சொல்லிருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நாம ஃபாலோ பண்ணி நடந்தா அதை விட ஒரு பெஸ்டான ஒரு சமுதாயத்தை நம்ம உருவாக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பெஸ்டான ஒரு இதுதான். அதுக்காக பகவத்கீதையில இருக்கலாம் இருக்குது, திருக்குறள்ல இருக்குது, எல்லாத்துலயும் இருக்குது, குரான்லயும் இருக்குதுன்னு சொல்ல வரேன். என்ன காரணம்? ஏன்னா ரம்ஜானை பத்தி பேசுறோம். நான் பகவத்கீதையும் படிக்கிறவன் தான், குரானையும் படிக்கிறவன் தான், பைபிளையும் படிக்கிறவன் தான், புத்தர்ல உள்ள புத்தம் சரணம் கச்சாமி அதையும் படிக்கிறவன் தான். ஓகே, டன், விஷயத்துக்கு வந்துடும். ஸோ அப்படி ஒரு நல்ல ஒரு விஷயத்தை சொல்லி தான் அந்த பண்டிகையை கொண்டாடப்படுகிறது. எல்லாருக்கும் இறங்கணும் அப்படிங்கறதுக்காக தான் அந்த பண்டிகையை கொண்டாடப்படுது. அதை உணரணுங்கிறதுக்காக தான் அதுக்கு முன்னாடி அந்த நோன்புகள்லாம் வைக்கப்படுது. அந்த நேரத்தில் நிறைய இது கொடுப்பாங்க, சகர் கொடுப்பாங்க. எது நிறைய பேருக்கு பாவப்படுறவங்களுக்கு நாம சம்பாதிக்கிற பணத்துல இருந்து இவ்வளவு நாள் நம்ம சம்பாதிச்சிருப்போம், அதுல இருந்து ஒரு பங்கை எடுத்து அதை நம்மளால சம்பாதிக்க முடியல, சம்பாதிக்காம கஷ்டப்படுறான், அவனுடைய இயலாமல இருக்கலாம், அந்த ஏதாவது ஒரு வகையில அவன் ஒரு இயலாமையில இருப்பான். அந்த இயலாமையில தான் அவனால சம்பாதிக்க முடியல. உனக்கு சம்பாதிக்கிற சக்தி இருக்கும், அறிவு இருக்கும், அதுக்கான பாதைகள் அமைஞ்சிருக்கும். அந்த பாதை எப்படி வகுக்கணும்னு தெரியாம ஒருத்தன் இருப்பான். அவனுக்கு கொடுத்து அவன் கஷ்டத்தை கொஞ்சம் சரி பண்ணு. இதுதான் வந்து ரம்ஜான்ல உள்ள மிகப்பெரிய அந்த தியாக திருநாள்ல உள்ள, சாரி ஈகை திருநாள்ல உள்ள ஒரு மிகப்பெரிய தத்துவம். ஓகே, இந்த ஈகை திருநாளா அந்த பிரபல யூடியூபர் கொண்டாடி இருக்கிறாரு. அவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, கொஞ்சம் ஒரு 50 ரூபா 50 ரூபா காசு வச்சிருக்காரு. ரொம்பலாம் வைக்கல. அவர் சம்பாதிக்கிற சம்பாத்தியத்துக்கு ஆக்சுவலா நம்ம சம்பாதிக்கிறது கம்மி தான். உண்மை என்ன விஷயம்னா, பணம் வந்தா எல்லாரும் மாறிடுவாங்க அப்படின்னா கேட்டா சத்தியமா இல்லைங்க. பணம் இருக்கிறவங்க எல்லாரும் கெட்டவங்க இல்லைங்க. அந்த எண்ணத்தை தூக்கி போடுங்க. காசு இல்லாதவன்லயும் கெட்டவன் இருக்கிறான், கெட்ட மனதுள்ளவன் இருக்கிறான். காசு இருக்கிறவன்லயும் கெட்ட மனதுள்ளவன் இருக்கிறான், கெட்டது செய்யறவன் இருக்கிறான். காசு இல்லாதவன்லயும் பியோர் சோல்ஸ் இருக்காங்க, நிறைய இருக்கிறாங்க. அதே மாதிரி காசு நிறைய வச்சிருக்கவங்களையும் பியோர் சோல்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. நம்ம சம்பாதிச்சுக்கோ, நிறைய பேர் கொடுக்கணும், நல்லது செய்யணும், நல்ல வார்த்தைகளை பேசணும், இப்படி பேசுற நிறைய இருக்காங்க. எல்லா இடத்துலயும் எல்லாரும் இருக்காங்க. சிலர் செய்யற தவறுகளால நாம அந்த ஒரு வன்மத்தை அப்படி எல்லார் மேலேயும் விதைச்சிடக்கூடாது. இது நான் முதல்ல சொல்லிக்க வேண்டிய விஷயம். காசு வந்துருச்சு, எனக்கும் தான் காசு இருக்குங்க. எனக்கு அவரா அந்த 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 பிரபல யூடியூபர் அளவுக்கு காசு இல்லைன்னாலும் இந்த யூடியூபருக்கு யூடியூப் மூலமா காசு வராட்டாலும் பெரிய அளவு நான் உழைக்கிறது மூலமா எனக்கு வர்ற சம்பாத்தியம் எனக்கு போதுமானதா இருக்கு. என்னால யாருக்கா செய்ய முடியுமானா நான் செய்யறது உண்மையை சொல்ல போனீங்கன்னா யாரா அது? சரி ஓகே, சரியான நேரத்துலதான் நான் வந்து சம்பாதிக்கிறதுல நான் கொடுக்கறது வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய பங்கு தான். ஆனா நானும் ஒரு டைம் இதை வச்சு வீடியோ போட்டுருந்தேன். இப்ப அந்த வீடியோஸ் எதுவுமே போடுறது இல்லை. ஆனா செய்யறேன்னா செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன். இதை பார்க்க நிறைய பேர் இப்போ நான் இந்த செய்யறதை வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. நான் வீடியோ அப்ப எடுத்துருக்கவே மாட்டேன். ஆனா கண்ணு முன்னாடி நிறைய பேர் பார்த்துருப்பாங்க, அவங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ பாக்குறாங்க அப்படின்னா Rajabaron நாங்க இப்படி இருக்கும்போது செஞ்சாடுறா, இப்படி இப்படி கொடுத்தாடுறா, அவங்களுக்கு தெரியும். ஆனா நான் அதை கொடுக்க விரும்பல. ஒரு டைம் நானும் அதை போட்டேன் பப்ளிசிட்டிக்காக. சத்தியமா பப்ளிசிட்டிக்காக தான். ஓப்பன் சொல்றதுக்கு என்ன, பப்ளிசிட்டி தான். நானே அதில் சொல்லியிருப்பேன், பப்ளிசிட்டிக்காகத்தான் போடுறேன், இந்த வீடியோ வந்து போகும், இதை நிறைய பேர் பார்ப்பாங்க, பார்க்கறதுனால என்னைய நல்லவன் நினைக்கிறேங்கிற பப்ளிசிட்டிக்காக இல்ல. இந்த வீடியோ நிறைய பேர் பார்த்தான்னு வச்சுக்கோங்க, அதுல கொஞ்சம் காசு வரும், காசு வரும். அந்த காசை எடுத்து இன்னும் நம்ம 4 பேருக்கு செய்யலாம் அப்படின்னு நினைச்சு நான் அந்த வீடியோ போட்டது. உணர்ந்து பண்ணியிருப்பேன், நான் உணர்ந்து கொடுத்தேன். அதுக்கப்புறம் இப்பவும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஆனா அதுக்கப்புறம் அந்த பாவங்களுடைய இதை வந்து நம்ம இனி காட்ட வேண்டாம், வேண்டாம், நம்மளால முடிஞ்சதை செய்வோம். இப்போ போதுமான அளவுக்கு நம்மள்ட்ட காசு வரும்போது நம்ம எதுக்கு அந்த விஷயத்தை செய்யணும் அப்படின்ட்டு நம்ம அப்படி செஞ்சுட்டு இருந்தோம். அதை அந்த இதை விட்டுட்டோம். ஓகே, இப்போ இந்த பிரபலர் யூடியூபர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, ஒரு 50 ரூபா காசு, ஏன்னா கொஞ்சோண்டு காசு வச்சுட்டு ஒரு கையிலையும் ஒரு துணியும் வச்சு கொடுக்குறாரு. ஓகே, கொடுக்கறத நம்ம குறை சொல்லக்கூடாது, பெருசா கொடுக்குறாரு. ஆனா கொடுக்க போன இடத்துல எப்படி கொடுத்துருக்கணும்னா, இறங்கி அவங்க பக்கத்துல போய், அவங்க அழுக்கா இருக்கலாம், அவங்க மோசமான வேலை செய்யலாம், பாக்குறதுக்கே ரொம்ப அக்லியா இருக்கலாம். அந்த அக்லி எதனால அவங்க அக்லியா இருக்காங்கன்னா, சேம் உன்னால யோசிக்க முடியுது, சிந்திக்க முடியுது, சம்பாதிக்க முடியுது, அதுக்கான வழிமுறைகள் இருக்குது, நீ இந்த லெவல்ல இருக்கிற, நீட்டா இருக்கிற, நல்ல ட்ரெஸ் உடுத்துற, நல்லா இருக்கிற. அவங்களால அது முடியல. அதுக்காக அவன் உன்னையோட கீழானவன் ஆயிடுவானா? கிடையாது, கிடையாது கண்ணுங்களா. அதுக்கு அதனால அவன் உனக்காக கீழானவன் ஆயிர மாட்டான். ஓகே, அவன் கூட போய் அவன் பக்கத்துல உட்கார்ந்து மனிதனா மனிதனா நினைச்சா நீ சாப்பிடுவ, கொடுப்ப. இல்ல நீட்னஸ் சரியில்லை அப்படின்னா பக்கத்துல போய் கொடுத்துட்டு நீ வரலாம். அதை விட்டுட்டு காருக்குள்ளேயே உட்கார்ந்துட்டு தா இது வந்து எப்படி இருக்கு தெரியுமா, நம்ம பழைய படங்கள்ல எல்லாம் வந்து சில துறமார்கள், தயவு செஞ்சு அந்த இதை கொஞ்சம் கட் பண்ணி விடுங்க தங்கமே, கட் பண்ணிட்டீங்களா தொலைச்சி போடுவேன் இனிமேல் வந்துச்சுன்னா. அந்த பழைய அந்த வெள்ளைக்கார துறையெல்லாம் அங்க இருந்துட்டு பைசாவை தூக்கி இறைவாங்க, அதுல பாவப்பட்டவங்க இப்போ பறக்குவாங்க, அதை பார்த்து இவனுங்க கும்மி அடிப்பாங்க. ஏய், சத்தியமா அதே மாதிரி ஒரு வீடியோவா தான் இருந்துச்சு அந்த வீடியோ. ரொம்ப மனசு வருத்தமா இருக்கு, என்னடா இந்த அளவுக்கு அந்த பாவங்களுக்கு கஷ்டத்தை உணர முடியுது எனக்கு. ஏன்னா நானும் அதே லெவல்ல இருந்து வந்தவன் தான்.
ட்ரெஸ்ஸு கிடையாது, நல்ல ட்ரெஸ்ஸு கிடையாது. கிழிஞ்ச கிழிஞ்ச ட்ரெஸ்ஸை போட்டு இது பண்ணாங்க. யாராவது நமக்கு யாரும் ட்ரெஸ் எடுத்துட மாட்டாங்களா தரல. யாராவது பக்கத்து வீட்டில் உள்ளவங்க பழைய துணியை தந்தா அந்த துணியை உடுத்துனவங்க தான். ஓகே, அப்படிப்பட்ட நிலைமையில இருந்து இன்னைக்கு வரும்போது நமக்கு இந்த பாவப்படுறாங்கல்ல, கஷ்டப்படுறாங்கல்ல, அவங்களுடைய கஷ்டத்தை உணர முடியுது. அவன் எவ்வளவு கஷ்டப்ப, நமக்கு கிடைச்சிடாதான் அந்த 50 ரூபா, நமக்கு கிடைச்சா வீட்டுல கொண்டு காட்டலாம் அம்மாட்ட 50 ரூபா, அம்மா இன்னைக்கு ஒருத்தன் 50 ரூபா தந்தா பாத்துங்க, ஏம்மா அந்த கையில புதுசா கிடைச்சி பாத்துக்கோ, நான் நாளையில இருந்து கட்டிட்டு போவேன், ஏம்மா இது அப்படியே பத்திரமா வச்சுக்கோ, நம்ம என்னைக்காவது இது வரும்ல அப்போ உடுத்திக்கலாம், ஏம்மா அந்த சேலை நீ கட்டி எப்படி இருக்குன்னு தெரியுமா? அந்த எண்ணம், அந்த கஷ்டம் எப்படி இருக்குன்னு தெரியுமா? அந்த மனசா அந்த இதுல இருக்கக்கூடியவனை அவன் நீ உள்ள இருந்துட்டு இந்த மாதிரிலாம் கிரிட்டிசைஸ் பண்றல, என்ன கைய உள்ள விடுற, என்ன என்ன பண்ணிருக்கணும், இறங்கி கொடுத்துருக்கலாம். அவனுக்கு கிடைக்கலப்பா, அவனுக்கு இது கிடைச்சிடணுங்கிற அந்த நீ நினைக்கிற நமக்கு இது பெரிய விஷயம். ஒரு கையிலையும் ஒரு 50 ரூபா வந்து நமக்கு சாதாரண விஷயம், அவனை பொறுத்தவரை அது பெரிய விஷயம், பெரிய விஷயம். அதனாலதான் ஐயோ கிடைச்சிடாதா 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 அப்படின்னு கொதிக்கிறான். உங்களுக்கு அதை பார்த்தா கிரிட்டிசைஸா இருக்கு. அப்போ உங்களுக்கு அந்த கஷ்டம், அந்த பாவங்களுடைய கஷ்டம் உனக்கு உணரல. என்ன கத்து கொடுத்துச்சு உனக்கு இஸ்லாம்? உனக்கு அதையே கத்து கொடுத்துச்சு. நீங்கெல்லாம் நீ வந்து உண்மையா சொல்ல போனா ஒரு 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 இஸ்லாம் மார்க்கத்தை ஃபாலோ பண்றேன்னு சொல்றதுக்கு வெக்கப்படணும், சத்தியமா வெக்கப்படணும். இஸ்லாம் மார்க்கத்தை ஃபாலோ பண்ணாத நான் அதை எந்த அளவுக்கு மேன்மையா மதிக்கிறேனோ அந்த அளவுல 1% கூட நீங்க மதிக்கல. ரொம்ப மனசு வருத்தமா இருந்துச்சு. அந்த பாவங்களுடைய கஷ்டத்தை உணரல. நீ கொடுக்கும் போது நீ உணர்றியா நீ உணரலையா அப்படிங்கிறது உன் கை வந்து கொடுக்குது இல்ல, கொடுக்கும் போது தெரியும், மேல உள்ளவனுக்கு தெரியும். நீ வந்து உணர்ந்து கொடுக்குறியா இல்ல சும்மா பப்ளிசிட்டியா கொடுக்குறியா இல்ல ஏமாத்து கொடுக்குறியாங்கிறது மேல உள்ளவனுக்கு தெரியும், கண்டிப்பா தெரியும். அது பார்க்கும் போதே தெரியும் நமக்கு, உணர்ந்து கொடுக்குறான்ப்பா கொடுக்கட்டுப்பா. எத்தனை பேர் பப்ளிசிட்டிக்காக வீடியோ போட, இன்னைக்கு கேபிஒய் பாலா வீடியோ போடுறாப்ல, நிறைய பேர் காசு அந்த அந்த மனுஷன்லாம், இந்த பையன்லாம் வேற லெவல்ல அவனை அவரை பாராட்டுறான். அந்த பையனை வேற அவனை வந்து பாராட்டணும். நீ எப்படியாவது ஒரு நாள் அந்த அவரை வந்து மீட் பண்ணணும்னு நினைக்கிறேன். எனக்கும் டைம் கிடைக்க மாட்டேங்குது, அவருக்கும் டைம் கிடைக்க மாட்டேங்குது. ஒரு நாள் மீட் பண்ணணும். அந்த பாராட்டை கொடுக்கறதுக்காகவாது பா வெல் நீ ஒரு மனிதன், பெரிய நல்ல மனிதன் அப்படின்னு சொல்லதுக்காகவாச்சும் நம்ம வந்து அவரை மீட் பண்ணணும்னு நினைக்கிறோம். அந்த வகையில உணர்ந்து கொடுக்குறான், உணர்ந்து கொடுக்குறான். லாஸ்டா ஹர்ஷத்துன்னு ஒருத்தர், நம்ம விஜய் சித்து பிளாக்ஸ்ல வந்து ஹர்ஷத்னு ஒரு சகோதரர் வந்து அவர் போய் உணர்ந்து கொடுக்குறாரு. பப்ளிசிட்டி மண்ணாங்கட்டிலாம் ரெண்டாவது, ஆனா கொடுக்கறது உணர்ந்து கொடுக்குறாரு. உணர்ந்து கொடுத்தியான்னு கேட்டா அந்த மக்களை கிரிட்டிசைஸ் பண்ணி கையை உள்ள விடுறான், என் கண்ணாடியை திருப்பிட்டான், என் அதை தொட்டுட்டான், அழுக்காக்கிட்டான், ஐயோ இவன் தொட்டதுனால எனக்கு அது அழுக்காயிடுச்சு. இந்த வீடியோ பார்க்கும்போது சத்தியமா முழுசா பார்க்க முடியல, மனசு கஷ்டமா இருக்கு. ஏன்னா அந்த பாவமா இருந்து அந்த கையில நான் வாங்கியிருந்தா அதை வாங்கியிருக்கும் போது இவன் உள்ள உட்கார்ந்து இப்படி சொல்லும் போது என் கஷ்டத்தினால தானடா நீங்க எங்களை இப்படி சொல்றீங்க அப்படின்னு நினைக்க தோணும்ல ஒரு மனசு அப்படியே அப்படியே வலிச்சிருச்சு, வலிச்சிருச்சு.
நான் வீடியோ போட்டதுல யாருக்கும் சத்தியமா நான் பப்ளிசிட்டிக்காக போட்டேன் உண்மைதான். ஆனா யாருக்கும் மனசு வலிச்சிருக்குமானா வலிச்சிருக்காது. ஆனா ஒருவேளை இனிமேல் எக்காரணத்தை கொண்டு யாருக்கும் வலிச்சிடக்கூடாதுன்னா நான் இப்போ பண்றதையும் வீடியோ போடுறது இல்லை. என்னால முடிஞ்சதை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். சகோதரர்கள் நிறைய பேர் என்கிட்ட வந்து உதவின்னு கேட்குறீங்க. நல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, பாவப்பட்டவன் நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்டையும் போய் எக்காரணத்தை கொண்டு என்னைக்கும் உதவின்னு போய் நிற்காதீங்க. நானும் கஷ்டப்பட்டவன் தானே, நான் யார்ட்டையா உதவின்னு போய் நின்னானான்னு கேட்டால் கிடையாது. அந்த அந்த நான் இந்த கஷ்டத்துல இருக்கேன், நான் முன்னேறி வருவேன்டா எப்படியாச்சும், யார் காலையும் எக்காரணத்தை கொண்டு என்னைக்கும் போய் நின்ற மாட்டேன், நான் முக்கி வந்துருவேன்டா அப்படின்னு உனக்குள்ள நீ உத்வேகத்தை உருவாக்கு. அதை விட்டு யார்ட்டையா ஹெல்ப் வாங்கிடலாம்னு உருவாச்சுன்னா அதுல உன் மொத்த பவர் புஷ்ஷு போயிடும். அந்த கஷ்டத்தையும் புடிச்சு நீ வந்துடணும்டா வந்துடணும்டா, நான் அவமானம் எல்லாத்தையும் புடிச்சு நான் வந்துடணும்டான்னு உனக்குள்ள உத்வேகம் கொடுக்கும்போது நீ வந்துருவ. யார்ட்டையும் ஹெல்ப்னு போய் நிக்காத. சில சகோதரர்கள் கேட்கறீங்க, எனக்கு 1000 ரூபா தந்துருங்க, எனக்கு 500 ரூபா தந்துருங்க, எனக்கு இதை ஃப்ரீயா தந்துருங்க அப்படி கேட்டா நான் கொடுக்கவும் மாட்டேன். நான் கொடுக்கறது எனக்கு தெரியும், சொல்லுவான் பாவம் கொடு, உன்னால முடிஞ்ச கொடுப்பேன் கொடுப்பேன், இனியும் கொடுப்பேன், எப்பவும் கொடுப்பேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு Rajabaron இருக்கிற வரைக்கும் என்னால் முடிஞ்சதை செய்வேன். அப்படி போயிட்டு இருக்கும். ஆனா நீங்களும் அதே தான், உங்களால முடிஞ்சதை செய்யுங்க. பப்ளிசிட்டியா பண்ணு, தப்பில்ல பண்ணு, உணர்ந்து பண்ணு, நடிக்காத, உணர்ந்து பண்ணு. அதே மாதிரி எக்காரணத்தை கொண்டும் அந்த பாவங்களுடைய அந்த நிலைமையை வந்து கேவலமா நினைக்காத. அவங்க அந்த இயலாமையில இருக்காங்க, நீயா தான் போய் உதவி பண்ண வர. உன்ட்ட வந்து அவங்க உதவின்னு கேட்டாங்களா? நீயா போய் உன் பப்ளிசிட்டியாக கொடுத்துக்கிட்டு அப்புறம் அவனை உள்ள வந்துட்டான், கைய உள்ள வந்துட்டான், என்னம்மா இப்படிலாம் பண்றாங்க அப்படின்னா அப்படி வருது. ஓகே, இந்த தவற எக்காரணத்தை கொண்டு யாரும் செய்யாதீங்க. நாம என்னதான் இது நான் இவ்வளவு சொல்லி அவங்க வந்து மாறிடுவாங்களா, இல்ல திருந்திடுவாங்களா, இல்ல ஏன்னா சில மனிதர்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னா, ஒரு லெவலுக்கு போன போறோம் நான் செய்யறது தான் சரி, நான் கொலை பண்ணாலும் சரி, நான் எது பண்ணாலும் சரி, என்ன மிஞ்ச யார் இருக்கா அப்படிங்கிற அந்த மமதை வந்து சிலருக்கு வந்து, சிலருக்கு அதான் முதலே சொல்லிட்டேன், பணம் படைத்தவர்கள் எல்லாருக்கும் அந்த இது வர்றது கிடையாது. யாரு பணம் படைத்தவர்கள் எல்லாருக்கும் அது வர்றது கிடையாது. அது மாதிரி பணம் இல்லாதவங்க எல்லாரும் கெட்டவங்க கிடையாது. எல்லா இடத்துலையும் எல்லாரும் இருக்காங்க, நல்ல மனிதர்கள் நிறைய இருக்கிறாங்க. சிலர் இப்படி பண்றாங்க. ஆனா இதுக்கு எல்லாம் என்னைக்காவது ஒரு நாள் எல்லாம் வல்லவன் பார்த்து கொள்வான். நாம் அதுக்காக எதுவும் செய்ய வேண்டாம். செய்யணும்னு நினைச்சாலும் முடியாது. நான் ஒரு விழிப்புணர்வு, இதை நீங்க எக்காரணத்தை கொண்டு செய்யாதீங்க. நான் உணர்ந்தது மாதிரி பாவம் அதுகளுக்கு தெரிஞ்சிச்சு, அது வந்து அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்துச்சுன்னா ரொம்ப சங்கடப்படும். இதுக்காகத்தானே போய் பிச்சை எடுக்கிற மாதிரி நின்னோம் நம்ம, நின்னோமே, ஐயோ நம்மளா இப்படி கேவலமா பேசுறானே, அந்த எண்ணம் அதுகளுக்கு உண்டாகும். எக்காரணத்தை கொண்டும் எப்பவும் யாருடைய மனதையும் நீங்க கொடுக்குறேங்கிற பேர்ல மனதை கஷ்டப்படுத்திடாதீங்க. விருப்பப்பட்டு கொடுங்க, மனம் வந்து கொடுங்க, அவங்களோட இணைஞ்சு கொடுங்க, சகோதரத்துவத்தோட கொடுங்க. ஓகே ஓகே, பை பாய். நான் உங்கள் Rajabaron.